அவர்களை பற்றி ஒரு சில கருத்துக்களை உங்கள் முன் பேசலாம் என வந்துள்ளேன். இவர் 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி ஓட்டுப்பிடாரம் என்னும் ஊரில் உலகநாதருக்கும் பரமாயி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். சிறுவயதிலேயே வஉசி அவர்களுக்கு புத்திசாலித்தனமும் நாட்டுப்பற்றும் நிறைந்திருந்தது. கல்வி முடித்து வழக்கறிஞராக பணியில் சேர்ந்த அவர் சுதந்திர இயக்கத்தில் ஈடுபட்டு மக்களிடையே தேசப்பற்றை எழுப்பினார். அந்த காலத்தில் கடல் போக்குவரத்து முழுவதும் ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இந்தியர்கள் யாருமே கப்பலை இயக்க அனுமதி பெற முடியாது. அந்த சமயத்தில் வஉசி அவர்கள் 1906ஆம் ஆண்டு ஸ்வதேச ஸ்டீம் நேவிகேஷன் என்னும் கம்பெனியை தொடங்கி அந்த நிறுவனத்தின் மூலமாக இரு கப்பல்களாகிய காலியா மற்றும் லாவோவை தூத்துக்குடியிலிருந்து கொழும்பு வரை இயக்கினார். அன்று நம் கடல் மேல் பறந்தது வெறும் கப்பல் மட்டுமல்ல, இந்தியர்களின் பெருமையும் ஆகும். இதை கண்ட இந்த முயற்சி ஆங்கிலேயர்களுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. அவர்கள் வஉசி அவர்களை சிறையில் அடைத்து அங்கே அவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் விதிக்கப்பட்டது. ஆனாலும் அவர் ஒருபொழுதும் மனம் தளரவில்லை. சுதந்திரம் என்னும் சொல் என் நெஞ்சில் எரியும் தீயாய் இருக்கிறது என்ற அவர் சொன்ன வரிகள் நம் அனைவர் நெஞ்சிலும் தீ மூட்டும் நிகழ்வாக இருக்கிறது. பல ஆண்டுகள் சிறை தண்டனைக்கு பின் விடுதலையான அவர் தன் வாழ்நாள் கடைசி வரையிலும் அவர் சுதந்திர இந்தியாவை காணவில்லை. 1936ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி இவர் இயற்கை எய்தினார். ஆனால் அவருடைய நினைவுகள் நம் நெஞ்சில் என்றும் நிலைத்திருக்கிறது. நம் மக்கள் அவரை அன்புடன் கப்பலோட்டிய தமிழன் என்று அழைக்கின்றனர். அவர் வெறும் சுதந்திர வீரர் மட்டுமல்ல, தன்னம்பிக்கையின் அடையாளமும் ஆகும். இவரை போலவே நாமும் இவர் வாழ்க்கை நம் இளைய தலைமுறைக்கு ஒரு சான்றாக அமைகிறது. இவரை போலவும் நாமும் தைரியத்துடன் நம் நாட்டை முன்னேற்றுவோம் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.